Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம், என்ன மாதிரியான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தற்போது தமிழ் புத்தாண்டானது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வர இருக்குங்க. தமிழ் வருடங்கிறது ஒவ்வொரு 12 மாதங்களுக்கும் ஒரு முறை வரும். ஸோ 12 மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் 14ஆம் தேதி பிறக்க இருக்கு. பிறக்க இருக்கக்கூடிய இந்த புதிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாச ஆண்டாக வர இருக்கு. இந்த ஆண்டுடைய பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படை கிரகநிலைகள் கிரக மாற்றங்களோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி தலையெழுத்து மாறும், என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும், எப்படி உங்களுக்கு புதிய வருடம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ குரோதி வருடமானது நடந்துட்டுருக்குல, இந்த குரோதி வருடம் முடிஞ்சு விசுவாச ஆண்டு பிறக்க போகுது. இந்த விசுவாச ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. ஸோ சாதகமாக இருந்தால் எப்படி சாதகமாக இருக்குங்கிறதையும் பாருங்கள், பாதகமாக இருந்தால் எப்படி கவனமாக இருக்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. எல்லாமே தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க தமிழ் புத்தாண்டு பலன்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ நான் சொல்கிறத கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கிட்டிங்கனாவே பலவிதமான ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிச்சு கொள்ளலாம். அதனால் என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நான் பாயிண்ட் மூலிமா சொல்கிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு கிரகநிலைகள் இப்போ இந்த ஆண்டு பிறக்குதுல, அப்போ எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகளில் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராசியில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் வந்து கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன். இந்த மாதிரி கிரகநிலைகள் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாபஸ்தானத்தில் ராகு புதனோடு சுக்கிரன் வகரத்தோடு 3 கிரக கூட்டணியாக அமர்றாரு. இதுவே வந்து உங்களுக்கு விசேஷமானதாக கருதப்படுது. அப்புறம் கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது இந்த ஆண்டுக்கு நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி வந்து ஏப்ரல் 26ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் லாபஸ்தானத்திலேருந்து தொழில்ஸ்தானத்துக்கு மாறுறாரு.
அதே ஏப்ரல் 26ஆம் தேதி அன்னைக்கு கேது பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக பயிற்சி தொடர்ந்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிலையில் ஆரம்பமாகறாரு. அதுக்கப்புறம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதை தொடர்ந்து அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் இந்த ஆண்டு 10வது மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலேருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் வக்ரமானது ஆரம்பமாக போகுது. அதுக்கப்புறம் இதே ஆண்டு 12ஆம் மாதம் 21ஆம் தேதி அன்னைக்கு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3வது மாதம் 17ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி நிறைய கிரக மாற்றங்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் நடக்க போகுது. அந்தந்த தேதியில் நான் சொன்ன இதில் அந்த மாதிரி நடக்கிறது கிரகநிலைகள். இதனோட அடிப்படையில் தான் தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் நீங்கள் பெற போகிறீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி தெளிவான பேச்சும் நிறைந்த செயல்திறனும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்கள் சார்ந்துள்ள துறைகளில் புதிய பொறுப்புகள் ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் நண்பர்கள், கூட்டாளிகள் உங்கள் வேலைகளில் பங்கு கொள்வாங்க. இது உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் தேவையான உதவிகள் செய்கிற மாதிரி உங்களுக்கு நேரம். அப்புறம் முக்கிய விஷயங்களை நன்றாக சிந்தித்த பிறகு சரியான முடிவு இந்த டைம் எடுக்கணும். அதுதான் உங்களுக்கு புதிய ஆண்டு நல்லது. புதிய ரகசியங்களை அறிவீங்க. இது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குடும்பத்தில் ஓரளவு நிம்மதியான சூழ்நிலை தொடரும். இருந்தாலும் அதை உங்களுடைய முன்கோப பேச்சுக்களால் நிறைய இழக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகும். முன்கோப பேச்சுக்களை வந்து தயவு செய்து வந்து குறைச்சிக்குங்க. முன்கோப பேச்சுகளால் கெடுதலுக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்கிறதுனால அதை குறைத்துக்கிறது வரக்கூடிய ஆண்டு நல்லது என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசு வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொள்வது நல்லது. மற்றபடி குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. குறிக்கோள்கள் எதுவாக வைத்திருக்கிறீங்களோ அதை நோக்கி படிப்படியாக இந்த ஆண்டு முன்னேற முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் குறிக்கோளை நீங்கள் அடைவது முடியும். அப்புறம் பூர்வீக சொத்துக்களை பாதுகாப்பாக சட்டப்படி நடவடிக்கைகள் எடுத்து வைத்துக்குங்க.
எதிர்பாராத பல நன்மைகள் எதிர்பாராத சூழ்நிலைகளில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நிர்வாக திறமையானது கூடும். முக்கியமான காரியங்கள்லாம் உங்களுக்கு நிறைவேறும். உங்கள் ஆத்ம சக்தியால் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய மறைமுக கலைகளில் தேர்ச்சி பெறுவது முடியும். நஷ்டம் வரும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதில் ஈடுபடக்கூடாது. நண்பர்களுடைய பொறாமைகளுக்கு அலட்சியங்களுக்கு ஆளாக வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்களிடம் எந்த ரகசியங்களும் கூற வேண்டாம், எதை பற்றியும் ஷேர் பண்ண வேண்டாம். அது உங்களுக்கு தான் பேர் ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் புது வருடம் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா பொருளாதார நிலை புதிய வருடம் உயரும். வெளிநாட்டு தொடர்புகள் செய்யக்கூடிய வர்த்தகத்தில் லாபமானது உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ பணிகளில் ஈடுபாடு செய்தீங்கன்னா அதிகரிக்கும். எதிரிகளுடைய பலமானது உங்களுக்கு குறையும். பயணங்கள் மூலம் முக்கியமான எண்ணங்கள் ஈடேறும். செயல்களில் அலட்சியங்கள் இருந்தாலும் திட்டமிட்டு பணியாற்றினீங்கன்னா வெற்றி நடை போட முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இந்த மாதிரி காலகட்டமாக புதிய வருடம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுதான் மிகையாகாத கிரகங்களிடையே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்களிடம் ஒற்றுமையாக புதிய வருடம் பழகணும். மேல் அதிகாரிகளால் சிறு உபத்திரங்கள் இருந்தாலும் அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. அதே போல் வேலை பளு கூடினாலும் தேவைக்கேற்ப சக ஊழியர்கள் உதவிகள் செய்வாங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு எல்லாமே ஓரளவு சாதகமாக அமையும். அலுவலக வேலைகளில் வெற்றி பெறுவது ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். கடமைகளில் கண்ணுங்கருத்துமாக புதிய வருடம் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடக்கும். பயணங்களால் கூட எதிர்பார்த்த லாபங்கள் பெற முடியும். ஊதிய உயர்வும் கிடைக்கும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட அதிர்ஷ்ட பலன்கள். அதுக்கப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வாடிக்கையாளர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். உங்களுடைய செயல்கள் சராசரியான வெற்றியை கொடுக்கும். வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக கடையை அழகுபடுத்தலாம். சீரான வருமானத்தில் பழைய கடன்கள் அடைத்து விடுவீங்க. ஸோ சீரான கடன் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த புதிய வருடத்தில் அடைப்படும். இருந்தாலும் தொழிலில் கூட்டாளிகளிடம் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஓகே தான். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிரிகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பீங்க. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். கட்சியில் புதிய பணிகளை சாதுரியமாக செய்து முடிப்பீங்க. செல்வாக்கு இதனால் உயரும். சப்தமில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். தொண்டர்களையும் அனுசரித்து செல்லணும். அப்படி அனுசரித்து செல்லிங்கன்னா அதில் பெருத்த நஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் புது வருடத்தில் தாமதமாக கிடைக்கும். ஆனாலும் ஒப்பந்தங்களை முடித்து நற்பெயரை எடுப்பீங்க.
ரகசியர்கள்லாம் இருக்கிறத பாதுகாப்பாக வைத்துக்குங்க. ரசிகர்களை உற்சாகப்படுத்தி அவர்களுடைய பேதாரவை பெறுவீங்க. செயல்களை சிறிய முறையில் திட்டமிட்டு செய்யணும். செயல்களில் முழு திறமையை காட்டணும். அப்போ தான் உங்கள் கலைத்துறையில் நீங்கள் புதிய வருடம் ஜொலிக்க முடியும். அதுக்கப்புறம் பெண்மணிகளுக்கு குடும்பத்தினர் மதிப்பு இருக்கும். கௌரவத்தோடு நடந்துக்க முடியும். இல்லத்தில் மகிழ்ச்சியை காண முடியும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். எதிர்கால தேவைக்கேற்ப சேமிப்பு திட்டங்கள் சேரணும். வேலையில் புது உற்சாகமும் சுறுசுறுப்பும் காணப்படும். மற்றவர்களுடைய ஆசை வார்த்தைகளில் மயங்க வேண்டாம். உங்களுடைய மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் பண்ணணும் என்பது ரிஷபராசிக்கார பெண்மணிகளுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு முயற்சிக்கேற்றவாறு மதிப்பெண்களை பெற முடியும். பெற்றோர்களுடைய ஆதரவு, நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். ஆன்மீகத்திலும் விளையாட்டிலையும் நேர்த்தியாக ஈடுபட்டிங்கன்னா வெற்றி காண முடியும். படிப்பதற்காக போதிய பயிற்சிகளை தவறாமல் செய்யணும். அப்படி தான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். ஆக மொத்தம் கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி மிருகசீரு 1, 2 பாதத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் அடிப்படையில் தமிழ் வருடம் இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போகக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.